யூடிஆரில் கூட்டுப்பட்டால இருக்கும். அஞ்சு பேர் இருப்பான், மூணு பேர் இருப்பான். நீங்கள் நேராக மறுபடியும் அந்த சர்வேயர் இடக்க அளந்த அளக்க போனார்ல, அப்போ அவர் அளக்க போகும்போது அங்கே அஞ்சு பேரும் தனித்தனியாக வரப்பு இல்லாமல் இருந்தனால கூட்டுப்பட்டால போட்டு போயிட்டார். அஞ்சு பேருக்கும் தனித்தனியாக வரப்பு இருந்தால், நல்லா புரிஞ்சுக்கோங்க, வரப்பு இருந்தால், வரப்பு கட்டி விவசாயம் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக தனித்தனியாக தான் அவர் உட்பிரிவு பண்ணி போட்டிருப்பார். வரப்பு இருந்தால் தான் நான் சொன்னேன்ல அந்த டிராவல்ஸ் அளந்திருப்பாங்க. வரப்பே இல்லாமல் இருக்குன்னா கூட்டுப்பட்டா தான் போட்டு போவாங்க. நாங்கள் எல்லாருக்கும் இதில் பங்கு இருக்குது, எங்கள் தாத்தா பேர் பூர்வீகம் அப்படின்னு சொல்லி எல்லார் பேரையும் போட்டு போயிடுவாங்க. பங்கு இருந்தால் இப்போ போட்டு போயிருப்பாங்க. இப்போ போய் நீங்கள் வந்து எனக்கு இது தனிப்பட்டா கொடுங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு உங்களுக்கு எவ்வளோ இடம் அதில் இருக்குதுன்றதுக்கு கரெக்டான முன்னாவணத்தை கொடுத்தாதான் யூடிஆர்லேருந்து உங்களுக்கு தனிப்பட்டா உடைக்க முடியும். இல்லாட்டி தனிப்பட்டா உடைக்க முடியாது. அப்போ அதற்கு சரியான சான்றாவணங்களை நீங்கள் கொண்டு போகணும். அப்போ நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, கூட்டுப்பட்டால இருக்குது அப்படின்னாலே ஜா என்ஜாய்மெண்ட்டு கூட்டாக இருந்திருக்குது, வரப்பு தனி கட்டலை, எல்லை தனி கட்டி காட்டலை அப்படி என்பதை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த மனுக்களை நம்ம நகர்த்தலாம். ஆக நிறைய சிக்கல் இருக்குது யூடிஆரில். பெயர் பிழை, அளவு பிழை, நில வகைப்பாடு பிழை. இப்போ நில வகைப்பாடு பிழையை டிஆர்ஓ முடிவெடுக்க முடியாது. ஒரு மேய்க்கால் புறம்போக்கு நிலத்திற்கு ரயத்வாரியாக மாற்ற சொல்கிறார். ஒரு நத்தம் நிலத்தை வந்து ரயத்வாரியாக மாற்ற சொல்கிறீங்க. ஒரு நீர்நிலையை தவறுதலாக வகைப்படுத்திட்டாங்க, தவறுதலாக ஆச்சு, பிழையாகி போச்சு, இது நீர்நிலை கிடையாது அப்படின்னு நீங்கள் மாற்றணும்னு விரும்பிட்டீங்க அப்படின்னா அவையெல்லாம் டிஆர்ஓ பரிந்துரைத்து நில நிர்வாக ஆணையர் வந்து ஒப்புதல் பெற்ற பிறகுதான் விஷயம். அப்போ அது போன்ற நேர்வுகளில் நாம் என்ன பண்ணணும்னா முதல்ல மனுவை நில நிர்வாக ஆணையருக்கு அனுப்பணும். அங்கே எண்ணிடப்படணும். எங்கே எண்ணிடப்படணும்? நில நிர்வாக ஆணையர்கிட்ட எண்ணிடப்படணும். அதில் சொல்லணும், இது வகைப்பாடு மாற்றம் என்பது வருவதால் உங்களுக்கு அணி அங்கே இருக்கிற கிளர்க்கு வழக்கம் போல் இது டிஆர்ஓக்கு மாற்றி விடு மாற்றி விட்டுருவோம், அங்கே உட்காந்துருக்குவேன். இது நில வகைப்பாடு என்பதால் பல்வேறு நீதிமன்ற தீர்ப்புகளில் டிஆர்ஓ முடிவெடுக்கக்கூடாது என்று இருப்பதனால இதனை உங்களுடைய கனிவான பார்வைக்கு வைக்கிறேன், நீங்கள் டிஆர்ஓவை விசாரிக்க சொல்லி ஆவணங்களை உருவாக்கி எங்கள் எங்களுக்கு உத்தரவு கொடுங்கன்னு நம்ம சொல்லி முதல்ல அங்கே கேட்கணும். அங்கே எண்ணிடப்பட்டு அது டிஆர்ஓ ஆஃபீஸுக்கு வர வச்சு டிஆர்ஓ ஆஃபீஸில் எண்ணிடப்பட்டு விசாரிக்கப்படணும். இல்லாட்டி எதிர்காலத்தில் தள்ளுபடி எப்படி ஆகும் தெரியுமா? நீங்கள் சரியான சட்ட அதிகாரம் உள்ள அதிகார அமைப்பில் மனு செய்யவில்லை, அதனால் நான் இதை ரத்து பண்ணுறேன்ட்டு அவசர அவசரமாக முடிச்சுட்டு போகிறாங்க வழக்கை. அப்போ தெளிவாக நீங்கள் வந்து இதை செஞ்சிடணும். அதற்கு பிறகு அப்பீல் வந்து பார்த்தீங்கன்னா காரணத்தை சொல்லணும். மூன்று ஆண்டுகளாக யூடிஆர் எண்பத்தஞ்சில் வந்துச்சு, நாங்கள் வெளியூர் போயிட்டோம், வெளிநாடு போயிட்டோம், இத்தனை வருஷம் என்ன காரணம், எங்களுக்கு யூடிஆரில் இப்படி இருக்குன்னே தெரியாது. நாங்கள் போன்ற வருஷம்தான் செக் பண்ணி பார்க்கும் பொழுது, ஆன்லைனில் நான் போய் பார்க்கும் பொழுது, ஒரு கடன் வாங்க போய் பார்க்கும் பொழுது, நான் போய் பார்க்கும் பொழுது தான் எனக்கு இது தெரிஞ்சதுன்னு ஒரு பாயிண்ட்டை சொல்லணும். இதை சொல்கிறதே கிடையாது எல்லாரும், ரைட்டுங்களா? இல்லாட்டி கால வரையறையில் தள்ளுபடி பண்ணிடுறாங்க. கால வரையறையில் நீங்கள் பாயிண்ட் எழுதிக்கிட்டு அங்கே போய் சண்டையும் போட்டுட்ருக்கீங்கன்னு வைங்க, மனு கொடுக்கும்போது கால வரையறையில் தள்ளுபடி பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சதுலேருந்து மூணு வருஷத்துக்குள்ளே போடணும். ஒன்று யூடிஆரில் வந்ததுலேருந்து மூணு வருஷத்துக்குள்ளே போடணும், அல்ல தெரிஞ்சதுலேருந்து மூணு வருஷத்துக்குள்ளே போடணும். உங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்ற விளக்கத்தை அந்த மனுவில் நீங்கள் தெளிவாக சொல்லணும். அப்படி சொன்னால் தான் ஒரு வழக்கு போல் இதை நடத்தணும். நாளைக்கு அவங்க வந்து இந்த வேலையை அவங்க செய்யலை அப்படின்னால், மனு எடுத்து விசாரிக்கலைன்னா, நீங்கள் வந்து நான் சொன்ன சர்க்குலர் ஆறு மாதத்துக்குள்ளே முடிக்கணுன்ற சர்க்குலர் வச்சு ஒரு நினைவூட்டல் கடிதம் போடணும். அப்போ மனு வந்து நீங்கள் நம்பர் பண்ணிட்டாலே, நீங்கள் வந்து எண்ணிட எண்ணிடப்பட்டு விட்டாலே தாராளம். எண்ணிடப்படலைன்னா தான் வழக்கு நகராது. எண்ணிடப்பட்டு விட்டாலே வழக்கு இம்மிடியட்டாக டிஆர் இருந்து தாசில்தாருக்கு வந்துடும், தாசில்தார்லேருந்து ஆர்ஐகிட்ட வந்துடும், ஆர்ஐகிட்ட இருந்து விஓ கிட்ட வந்துடும். நீங்கள் விஓ கிட்ட ரிப்போர்ட் கொடுத்து ஆர்ஐகிட்ட ரிப்போர்ட் கொடுத்து மேலே போயிடும். இங்கே மேலே போயிட்டு வட்டாட்சியர்கிட்ட மறுபடியும் நின்றும் ரொம்ப நாளாக. அந்த நேரத்தில் தான் நீங்கள் வந்து நினைவூட்டல் இந்த மாதிரி ஆறு மாதத்தில் முடிக்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை நீங்கள் ஆர்டிஐயில் போடலாம். இது வரைக்கும் நடந்த விஷயத்தை இங்கே கேட்கலாம். அடிக்கடி நேரடி ஆய்வு பண்ணலாம். சா தான சாம பேத தண்டப்படி நீங்கள் காய்களை நகர்த்தலாம். கலகம் செய்கிறவங்க கலகம் செய்யலாம், பேசுகிறவங்க பேசலாம். பேசி அந்த விழி விஷயத்தை நீங்கள் நகர்த்தி கொண்டு போகலாம். இறுதியாக முடிக்கவே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க எனக்குன்னா மேண்டமஸ் ரிட்டு போடலாம். மேண்டமஸ் ரிட்டு போட்டு அந்த ரிட்டின் அடிப்படையில் அந்த யூடிஆர் வழக்கை நீங்கள் நடத்த சொல்லலாம். மேண்டமஸ் ரிட்டுக்குள்ளேயும் வேலை நடக்கலைன்னா அடுத்து கண்டெம்ட் போடலாம். இப்படி தொடர்ந்து அரசு நீங்கள் வேலை வாங்கணும்னா நீங்கள் எழுதுகிற மனு எப்படி இருக்கணும்னா, மேண்டமஸ் ரிட்டு போடுவதற்கு உகந்ததாக, செர்டோரி ரிட்டு போடுவதற்கு உகந்ததாக, ஆர்டிஐ போடுவதற்கு உகந்ததாக, ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் வந்து குறைகளை அடுத்தடுத்த ரெப்ரசன்டேஷன் போடுவதற்கு உகந்ததாக அந்த ஆரம்பத்திலேயே அந்த மனு மிக தெளிவாக இருக்க வேண்டும். அந்த மனு தள் கால வரையறையோடு, விளக்கங்களோடு, ரைட்டுங்களா, காஸ் ஆஃப் ஆக்ஷனோடு, உங்களுடைய லோக்கல் ஸ்டாண்டியோடு, நீங்கள் உங்களுக்கு நீங்கள் தகுதி வாய்ந்த அப்ளிகண்ட் என்பதோடு என்று எல்லாம் தெளிவாக இருந்துச்சுன்னா நீ அந்த அந்த மனு தன்னைத்தானே நகர்த்தி கொள்ளுகின்ற சக்தியை அது பெறுகிறது என்பதை நான் சொல்கிறேன். ஒரு சில மனுக்களை நான் வந்து உங்களுக்கு